எட்டாம் நாள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதிகாலையிலேயே நிரஞ்சன் குழுவினர் கொட்டகை போடும் வேலையை ஆரம்பித்து விட்டனர். நேற்றைய தினம் இலட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்ததால் போடப்பட்டிருந்த கொட்டகைகள் எல்லாம் சனக்கூட்டத்தினால் நிரம்பி வழிந்தது. ஏராளமான மக்கள் சுடு வெயிலில் கால்கடுக்க நிற்க வேண்டி ஏற்பட்டதால் நல்லூர் கோவிலின் கிழக்கு மற்றும் வடக்கு வீதிகள் முழுவதுமாக படங்குகளினால் கொட்டகைகள் போட தொடங்கிவிட்டனர். உண்ணாவிரதம் ஆரம்பிக்கும் போது இவ்வளவு சனக்கூட்டம் வருமென நாம் யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. இலங்கையில் மட்டுமன்றி இந்தியா மற்றும் பல வெளிநாடுகளில் கூட திலீபனின் தியாக பயணம் பற்றியே மக்களில் பெரும்பாலானோர் பேசிக்கொண்டிருப்பதாக பத்திரிகைகளில் போட்டிருந்தார்கள். அத்துடன் தமிழீழத்தின் பல பாகங்களிலும் பரவலாக மக்கள் அடையாள உண்ணாவிரதங்களை மேற்கொண்டு தம் எழுச்சியை காட்டிக் கொண்டிருந்தனர். மட்டுமா நகரில் மதன் என்ற இளம் தளபதி மக்களின் ஆதரவுடன் திலீபனின் வழியில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்க இருப்பதாக செய்தி வந்தது. முல்லைத்தீவில் திருச்செல்வம் என்ற போராளியும் அவருடன் சேர்ந்து பல பொதுமக்களும் உண்ணாவிரதம் போராட்டத்தினை நாளை தொடங்க இருப்பதாக செய்திகள் வெளிவந்தன. திலீபன் மகத்தான மனிதன்தான், இல்லையென்றால் அவன் வழியிலே இத்தனை மக்கள் சக்தியா? வல்வெட்டித்துறையிலே திலீபனுக்கு ஆதரவாக உண்ணாவிரதம் இருந்தவர்களை தேசிய தலைவர் அவர்கள் நேரில் சென்று சந்தித்த போது எடுக்கப்பட்ட படத்தையும் திலீபனின் உண்ணா நோன்பு படத்தையும் பத்திரிகைகளிலே அருகருகே பிரசுரித்திருந்தார்கள். ஈழமுரசு பத்திரிகையில் திலீபனுக்கு அடுத்த மேடையிலே சாகும் வரை நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கும் திருமதி நல்லையா, செல்வி குகசாந்தினி, செல்வி சிவா துரையப்பா ஆகியோரின் படங்களை போட்டிருந்தார்கள். மொத்தத்தில் எல்லாமே திலீபனின் அகிம்சை போருக்கு வெற்றி முரசு கொட்டத் தொடங்கிவிட்டன. ஒவ்வொரு ஊரிலிருந்தும் பல பொதுசன அமைப்புகள் அணியாக வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றதுடன் திலீபனுக்காக கவிதை வடிவில் ஆயிரக்கணக்கில் துண்டு பிரசுரங்களையும் அச்சடித்து விநியோகித்து வருகின்றனர். இந்த எழுச்சியை மக்கள் வெள்ளத்தை பார்ப்பதற்கென்றே தினமும் யாழ் நகரை சுற்றி வட்டமிட்டு கொண்டிருக்கின்றன இந்திய படையின் ஹெலிகாப்டர்கள். புலிகள் ஆயுத போராட்டத்தில் மட்டுமல்ல, அகிம்சை போராட்டத்திலும் சாதனை படைக்கும் திறன் பெற்றவர்கள் என்ற பேரு பேர் உண்மை உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. திலீபனின் சாதனை உலக அரங்கிலே சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிறது. உலகிலே முதன் முதலாக ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து ஏழு நாட்களை வெற்றிகரமாக முடித்தவர் என்ற பெருமையுடன் கட்டில் துவண்டு உறங்கிக் கொண்டிருந்தார் திலீபன். அவரது கண்கள் இரண்டிலும் குழிகள் விழுந்துவிட்டன. முகம் சருகை போல காய்ந்து கிடக்கிறது. தலைமயிர் குழம்பி கிடக்கின்றன. வயிறு ஒட்டிவிட்டது. நீரின்றி வாடி கிடக்கும் கொடியினை போல் வதங்கி கிடந்த அவரால் விழிகளை திறக்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை, பேச முடியவில்லை, சிரிக்க முடியவில்லை. தூங்க மட்டும்தான் முடிகிறது. இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் இந்த கோல நிலவு தன் எழிலை இழந்து வாடி வதங்கப் போகிறது? முரளியின் பொறுப்பிலுள்ள மாணவர் அமைப்பை சேர்ந்த மாணவ மாணவிகள் சனக்கூட்டத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மகளிர் அமைப்பு உறுப்பினர்கள் சனங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றனர். பக்கத்து மேடையிலே நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்தேன். பெரும்பாலானோர் அழுதழுதே கவிதை படித்தனர். சிந்திய குருதியால் சிவந்த தமிழ் மண்ணில் சந்ததியொன்று சரித்திரம் படைக்க முந்திடும் என்பதால் முளையிலே கிள்ளிட சிந்தனை செய்து சிறு நரி கூட்டமாய் இந்திய படையெனும் பெயருடன் வந்து எம் சந்திரன் போன்ற திலீபனின் உயிரை பறித்திட எண்ணினால் பாரிலே புரட்சி வெடித்திடும் என்று வெறியுடன் அவர்களை எச்சரிக்கிறேன் இன்று திலீபனின் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது என்பதை அவரின் வைத்திய குறிப்புகள் எடுத்து காட்டின. இரத்த அழுத்தம் எண்பது ஐம்பது, நாடி துடிப்பு நூற்றி நாற்பது, சுவாசம் இருபத்தி நான்கு.